தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி தற்பொழுது இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகியிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தேசிய அளவில் மோடி தலைமையிலும் தமிழகத்தின் அளவில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் இந்த கூட்டணி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் வலுவான கூட்டணி அமைக்கவே இந்த காலதாமதம் ஏற்பட்டதாகவும் செய்தியாளர்களின் சந்திப்பின் வாயிலாக மத்திய உள்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் முதல் கூட்டணியாக தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் உறுதியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் செய்தியாளர் கேட்ட பல்வேறு கேள்விகளுக்கு அவர் விளக்கமாக பதிலளித்தார். அந்த வகையில் அதிமுகவுக்காக பாஜக மாநில தலைவர் பதவியில் இருந்து அண்ணாமலை நீக்கம் செய்யப்படவில்லை என்றும் தமிழக தமிழ்நாட்டை என்றைக்குமே நாங்கள் பிரச்சனையாக பார்க்கவில்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். நீட் விவகாரத்தை பொறுத்தவரை அதிமுகவுடன் கலந்து பேசி ஆலோசனை நடத்தி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த விரிவான விளக்கங்களை எமது தலைமை செய்தி ஆசிரியர் தம்பி தமிழரசன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் தம்பி தமிழரசன். ரொம்ப நாட்களாகவே எதிர்பார்க்கப்பட்ட இந்த அதிமுக பாஜக கூட்டணி தற்பொழுது அதிகாரப்பூர்வமா இறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்?
அருணேஷ், நீங்கள் குறிப்பிட்டதை போல நீண்ட நாட்களாக விவாதத்திற்கும் கேள்விக்கும் உள்ளான ஒரு விஷயம் இன்றைக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களத்தில் சந்திக்கக்கூடிய அந்த நிலை என்பது அதிகாரப்பூர்வமாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அமித்ஷா அவர்கள் ஐடிசி ஹோட்டலில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார் என்று கடந்த சில நாட்களாகவே தகவல்கள் வெளியான நிலையில் அது தற்போது நடந்தேறியிருக்கிறது. கூடுதலாக தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்து வந்த நிலையில் அதிலும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் நாளை அதிகாரப்பூர்வமாக தமிழக பாஜக தலைவராக அறிவிக்கப்பட இருக்கிறார். ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பாக பல்வேறு விதமான முஸ்தீபுகள், யூகங்கள் தமிழக அரசியல் களத்தில் வெளிவந்த நிலையில் தற்போது அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாஜக அதிமுக கூட்டணி என்பது அமைந்தது. தமிழகத்தில் இருவரும் திராவிட கட்சிகளில் முதன் முதலாக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. தொன்னூற்றி எட்டில் அந்த கூட்டணி என்பது வைக்கப்பட்டு அதற்கு பிறகு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் முப்பது தொகுதிகள் என்பது வெற்றியடைந்து அதற்கு பிறகு வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பது அமைந்திருந்தது. பதிமூன்று மாதங்கள் நீடித்து அந்த ஆட்சி கவிழ்ந்தது என்பதும் நமக்கு நினைவிருக்கலாம். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா ஒளிர்கிறது என்று வாஜ்பாய் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக தலைமையில் தமிழ்நாட்டில் கூட்டணியாக தேர்தலை சந்தித்த அந்த நிகழ்வும் நமக்கு நினைவிருக்கலாம். அப்போது வெற்றி பெற முடியாமல் போனதும் நமக்கு அந்த தேர்தல் முடிவுகள் உணர்த்தி இருந்தன. அந்த வகையில் மீண்டும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் நீடித்திருந்தது. அந்த கூட்டணியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பாஜக பெற்றிருந்ததும் நமக்கு நினைவிருக்கலாம். அதற்கு பிறகு கூட்டணி முறிந்த நிலையில் தற்போது சட்டமன்ற தேர்தலை முன்வைத்து இந்த கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாக டெல்லிக்கு சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அங்குள்ள அதிமுக தலைமையகத்தை புதிதாக அமைக்கப்பட்ட அலுவலகத்தை பார்வையிடச் செல்வதாக கூறியிருந்தார். அன்று இரவே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருந்தார். அப்போது அவர் தரப்பில் சில நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. குறிப்பாக அண்ணாமலை நடவடிக்கையில் உடன்பாடு இல்லாததால் அவர் தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு கூட்டணி குறித்து நாம் உடன்பாட்டுக்கு வரலாம் என்ற ஒரு கருத்தை அவர் முன்வைத்திருந்தார். அது தற்போது அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்த நிலையில் இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அந்த அறிவிப்பு என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் நாளை பொறுப்பேற்க இருக்கிறார். மேலும் திமுக ஆட்சியின் ஊழல் என்ற சில பட்டியல்களை அமித்ஷா வாசித்திருக்கிறார். மேலும் செங்கோல், திருக்குறள் மொழிபெயர்ப்பு, தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் குறித்தும் அவர் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் களத்தில் வைத்திருந்த அந்த பார்வையே, அந்த கருத்தையே தற்போது மீண்டும் முன்வைத்திருக்கிறார். தற்போது இந்த கூட்டணி என்பது இறுதி செய்யப்பட்டு அமித்ஷா செய்தியாளர்களை சந்தித்திருந்த நிலையில் கூடுதலாக அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு செல்ல இருப்பதான அந்த தகவலும் தற்போது அதிகாரப்பூர்வமற்று வந்திருக்கிறது. தொடர்ந்து இவர்கள் தற்போது கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றனர். மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், ஓராண்டுக்கு முன்பாகவே இந்த கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பொதுவாக கூட்டணி என்பது தேர்தல் சமயங்களில் முரண்பாடான கொள்கை கொண்ட கட்சிகள் தேர்தல் சமயங்களில் இறுதி நேரத்தில் கூட்டணி அமைக்கும் என்பது இதுவரை நாம் பார்த்திருந்த ஒன்று. ஆனால் ஓராண்டுக்கு முன்பாகவே கொள்கை முரண்பாடுகள் கொண்டிருந்தாலும் தற்போது பல்வேறு விதமான மாற்று கருத்துகள் கொண்டிருந்தாலும் இந்த கூட்டணியை இறுதி செய்து உறுதியாக தற்போது அறிவித்திருக்கின்றனர். இன்னும் ஓராண்டு இந்த கூட்டணி என்ன விதமான நகர்வுகளை முன்வைக்கப் போகிறது என்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இன்றைக்கே திமுக தரப்பில் திமுக மீது கடுமையான விமர்சனங்கள், ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமாக இந்த இருவரும் கூட்டணியை உறுதி செய்திருக்கின்றனர். பாட்டாளி மக்கள் கட்சியோ அடுத்தபடியாக மற்ற கூட்டணி கட்சிகள் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்டோர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் எவ்வாறு பயணிக்க போகின்றனர், இந்த கூட்டணி திமுகவுக்கு எதிராக என்ன விதமான ஒரு வியூகங்களை வகுக்கப் போகிறது? ஏனென்றால் திமுக கூட்டணி மிக உறுதியான ஒரு கூட்டணியாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு தேர்தல்களில் வெற்றியை பதிவு செய்திருக்கக்கூடிய நிலையில் இருபத்தி ஆறில் இந்த வலுவான கூட்டணியை எதிர்த்து இவர்கள் எப்படி களம் காண போகின்றனர், எப்படியான வியூகத்தை ஓராண்டுக்கு முன்பிருந்தே தற்போதிலிருந்து தொடங்கி அவர்கள் முன்வைக்க இருக்கின்றனர் என்ற ஒரு கேள்வி மிக முக்கியமானதாக எழுகிறது. இனி அந்த கூட்டணி இப்போது உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய கூட்டணி எவ்வாறாக தன்னுடைய வியூகங்களை களத்தில் செயல்படுத்த போகிறார்கள், அதற்கு மக்கள் ஆதரவு எவ்வாறாக கிடைக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.